நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது NAMMA CUDDALORE FM இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்கள்ல மார்ச் 21ஆம் தேதியினுடைய நிகழ்வுகளை இப்போது புரட்டி பார்க்கலாம். தேசிய ஒற்றை பெற்றோர் தினம். குழந்தைகளை தனியாக வளர்ப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் ஒற்றை பெற்றோர்கள் எல்லாவற்றையும் சமாளிக்கும் சூப்பர். மார்ச் 21 தேசிய மொறுமொறுப்பான டகோ தினம். மதிய உணவு அல்லது இரவு உணவிற்கு மிகவும் திருப்திகரமான சுவையை வழங்க சுவையான மொறுமொறுப்பான டகோவை போல எதுவும் இல்லை. தேசிய பிரெஞ்சு ரொட்டி தினம். மொறுமொறுப்பாகவும் மெல்லும் தன்மையுடனும் சுவையாகவும் இருக்கும் இந்த சின்னமான ரொட்டி. மார்ச் 21 உலக கவிதை தினம். வார்த்தைகள் வண்ண பூச்சி போலவும் உணர்ச்சிகள் கேன்வாஸ் போலவும் இருப்பதால் வசனங்கள் உயிர் பெற்று இதயம் மற்றும் காதுகளை இனிமைப்படுத்துகிறது. உலக கவிதை தினம். அடுத்ததாக தேசிய நினைவு தினம் மார்ச் 21. நமது மூளை சாதாரணமானவை முதல் அசாதாரணமானவை வரை எண்ணற்ற நினைவுகளை சேமித்து வைக்கும் அற்புதமான நினைவாற்றல் கொண்ட ஒரு உலக டவுன் சிண்ட்ரோம் தினம். கூடுதல் குரோமோசோமை கொண்ட தனி நபர்களுக்குள் பிரகாசமாக பிரகாசிக்கும் நெகிழ்ச்சித்தன்மை மற்றும் தனித்துவமான ஆளுமை. உலக டவுன் சிண்ட்ரோம் தினம். மார்ச் 21 உலக வெர்மவுத் தினம். தாவரவியல் நறுமணம், சிறிது இனிப்பு சுவை மற்றும் சிறிது கசப்பு ஆகியவை சரியான காக்டெயில் மூலப்பொருளை உருவாக்குகின்றது. அடுத்ததாக மார்ச் 21 நாம் தினம். உலக பொம்மலாட்ட தினம் மார்ச் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. எளிமையான கை பொம்மைகள் முதல் விரிவான மரியோனெட்டுகள் வரை இந்த அன்பான கதாபாத்திரங்கள் இளைஞர்கள் மற்றும் அனைவரின் மனதிலும் உள்ளத்தில் ஒரு பூரிப்பை உண்டாக்குபவை. உலக பொம்மலாட்ட தினம். மார்ச் 21 சர்வதேச வண்ண தினம். துடிப்பான வண்ணங்கள் உணர்ச்சிகளை தூண்டுகின்றன, உணர்வுகளின் கலைடாஸ்கோப் மூலம் சுற்றுப்புறங்களை மாற்றுகின்றன. மார்ச் 21 உலக பச்சை குத்தல் தினம். தோளில் மை கதைகளை விவரிக்கும் ஒரு கலைத்திறன். உலக பச்சை குத்தல் தினம் மார்ச் 21. லித்தரின் பெருமை தினம். அந்த தந்திரமான லட்சிய மனப்பான்மையை தழுவுதல், எனக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்த அதை பெற வாழ்க்கையில் நாம் முடிவு செய்வது. அடுத்ததாக பெருவெடிப்பு நாள் மார்ச் 21ஆம் தேதி. அடுத்ததாக சர்வதேச காடுகள் தினம். இயற்கையின் பச்சை நுரையீரல், அங்கு காற்று தூய்மையாக இருக்கும். மரங்கள் உயர்ந்து நிற்கின்றன, வாழ்க்கை கீச்சிடும் சலசலக்கும் இலைகள். இவ்வாறு சர்வதேச காடுகள் தினம். சர்வதேச வாசனை திரவிய தினம். நினைவுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டுவதற்கான நுட்பமான கவர்ச்சிகரமான வழியாகும் சர்வதேச வாசனை திரவிய தினம். அடுத்ததாக மார்ச் 21 டிராமிசு தினம். அடுக்குகளாக பதிக்கப்பட்ட காபி, முத்தமிடப்பட்ட நேர்த்தி மற்றும் கிரீமி செழுமை உள்ளடக்கிய ஒரு சமையல் நுட்பம் டிராமிசு தினம்.
அடுத்ததாக சிவப்பு மூக்கு தினம். சிவப்பு மூக்கு தினம் என்பது சிவப்பு மூக்கு உடையவர்களை பற்றியது மட்டுமல்ல, அது வேடிக்கையாக இருப்பதன் மூலம் மாற்றத்தை நாம் உணர்கிறோம். அடுத்ததாக மார்ச் 21 கிரெடிட் கார்டு குறைப்பு நாள். மார்ச் 21 தேசிய பாலர் பள்ளி ஆசிரியர் பாராட்டு தினம். தேசிய பாலர் பள்ளி ஆசிரியர் பாராட்டு தினம். மார்ச் 21 ட்விட்டர் தினம். மார்ச் 21 சிரிஞ்ச் பரிமாற்றத்திற்கான தேசிய நடவடிக்கை தினம். வசந்த தேவதை வேடிக்கை நாள் மார்ச் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய ஆரோக்கியமான கொழுப்பு தினம் மார்ச் 21. தேசிய பொது மரியாதை தினம். கதவை பிடித்துக் கொள்வது அல்லது நன்றி சொல்வது போன்ற சிறிய விஷயங்களை செய்வது ஒரு சாதாரண நாளை பிரகாசமானதாக மாற்றுகிறது. தேசிய கலிபோர்னியா ஸ்ட்ராபெரி தினம். அடுத்ததாக மார்ச் 21 கல்வி சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. மார்ச் 21 தேசிய டீனேஜர் தினம். மார்ச் 21 ரோசி த ரிவெட்டர் தினம். தேசிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தினம் மார்ச் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய கவுண்டவுன் தினம். அடுத்ததாக சர்வதேச நவ்ரூஸ் தினம் மார்ச் 21 நல்லிணக்க தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. ஒருவருக்கொருவர் தனித்துவத்தை மதிப்பதன் மூலம் நமது வேறுபாடுகளை கொண்டாடுவதன் மூலம் அன்பும் ஏற்றுக்கொள்ளலும் நிறைந்த மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நல்லிணக்க தினம். அடுத்ததாக மார்ச் 21 இன பாகுபாடு ஒழிப்புக்கான சர்வதேச தினம். சமத்துவத்தை வளர்ப்பது, தடைகளை உடைப்பது மற்றும் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்வது ஆகியவை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதை மாற்றுவது. அடுத்ததாக மார்ச் 21 முதல் ஏப்ரல் 6 வரை கிரேட் பிரிட்டிஷ் ஸ்பிரிங் கிளீன் என்ற நாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக தேசிய போதைப்பொருள் மற்றும் மது உண்மைகள் வாரம் மார்ச் 17 முதல் மார்ச் 23 வரை கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக வரலாற்றின் பக்கங்களில் பின்வரும் ஆளுமைகளினுடைய பிறந்த நாட்களை இந்த நாளில் நாம் திரும்பி பார்க்கலாம். மார்ச் 21 1916 உஸ்தாத் பிஸ்மில்லா கான் பிறந்த நாள். துணை கண்ட காற்று இசைக்கருவியான ஷெனாயை பிரபலப்படுத்திய பெருமைக்குரிய இந்திய இசைக்கலைஞர் உஸ்தாத் பிஸ்மில்லா கான். நிர்மலா ஸ்ரீவத்சவா சகஜ யோகாவின் நிறுவனர் ஸ்ரீ மாதாஜி நிர்மலா தேவி என்றும் அழைக்கப்படுகிறார். மார்ச் 21 1923 பிறந்தவர். மனித குலத்தை உருவாக்கிய சக்தியுடன் இணைக்கப்படும் வரை மனிதர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை அறிய முடியாது என்று அவர் நம்பினார். பூட்டா சிங் மார்ச் 21 1934 பிறந்தவர். ஒரு இந்திய அரசியல்வாதி, இந்திய தேசிய காங்கிரஸில் இருந்தார். அவர் இந்தியாவின் மத்திய உள்துறை அமைச்சராகவும் பீகார் ஆளுநராகவும் இருந்தவர். பட்ஷா ராமச்சந்திர ராவ் ஒரு உலோகவியலாளர் மற்றும் நிர்வாகி. அவர் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் மாணவராக இருந்தவர். அதே பல்கலைக்கழகத்தில் மாணவர், ஆசிரியர் மற்றும் துணைவேந்தர் என்ற தனித்துவமான பெருமையை பெற்றவர். அறிவியலுக்கான பங்களிப்பாக சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருதை பெற்றவர். அடுத்ததாக மார்ச் 21 அன்று நினைவு நாளாக அனுசரிக்கப்படக்கூடிய பின்வரும் ஆளுமைகள்.
கண்ணங்கர வேலாயுதன் ராமன் பிள்ளை மலையாள இலக்கியத்தை சேர்ந்த ஒரு நாவலாசிரியர். பிரிட்டிஷ் இந்தியாவின் திருவாங்கூரில் உள்ள திருவனந்தபுரத்தில் 1922 மார்ச் 21 அன்று இறந்தார். கௌரா பந்த் ஒரு கதை எழுத்தாளர். அவர் தனது மற்றொரு பெயரான ஷிவானி என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் இறந்த தினம் மார்ச் 21, 2003. இந்திய பெண்கள் சார்ந்த புனைக்கதைகளை எழுதுவதில் அவர் ஒரு முன்னோடியாக இருந்தார். தினகர் டி பாட்டீல் ஒரு முக்கிய மராத்தி திரைப்பட இயக்குனர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர். இவர் 2005 அக்டோபரில் இறந்தார். இவர் இந்தியாவின் கோலாப்பூரில் இவர் இறந்தார். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் 21 அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது திரும்பி பார்க்கலாம். 1918 ஜெர்மன் வசந்தகால தாக்குதலின் முதல் கட்டமான ஆபரேஷன் மைக்கேல் தொடங்கியது 1918. அடுத்ததாக 1923 மார்ச் 21 நிசார் கப்பானி ஒரு புகழ்பெற்ற இந்திய இசைக்கலைஞர் பிறந்த தினம். 1932 மார்ச் 21 அமெரிக்க உயிர் வேதியியலாளர், மூலக்கூறு உயிரியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற வால்டர் கில்பர்ட் பிறந்தார். பிரிட்டிஷ் துருப்புக்கள் பர்மாவின் மண்டலேயை விடுவித்தனர் 1945 இதே நாளில். 1945 ஆபரேஷன் கார்த்தேஜ் டென்மார்க்கின் கோபன்ஹேகனில் உள்ள கெஸ்டபோ தலைமையகத்தின் மீது ராயல் விமானப்படை விமானங்கள் குண்டு வீசின. அவை தற்செயலாக ஒரு பள்ளியை தாக்கி 125 பொதுமக்களை கொன்றன. 1945 டிரான்ஸ்டாபினியன் மலைகளின் போர் முடிவடைந்ததால் பல்கேரியாவும் சோவியத் யூனியனும் டிராவா நதியின் வடக்கு கரையில் தங்கள் பாதுகாப்பை வெற்றிகரமாக முடித்தன. 2006 மார்ச் 21 சமூக ஊடக தளமான ட்விட்டர் நிறுவப்பட்ட நாள் இன்று. 2009 மார்ச் 21 பன்மொழி பிலிப்பைன்ஸ் எழுத்தாளர் மற்றும் கல்வியாளரான ஜெனோவேவா மாடூட் இறந்த தினம் இன்று. மார்ச் 21 உலக கவிதை தினமாக கொண்டாடப்படுகிறது. இது 1999ஆம் ஆண்டு யுனெஸ்கோவால் ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பால் அறிவிக்கப்பட்டது. சர்வதேச வன தினமாகவும் மார்ச் 21ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இது ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையின் தீர்மானத்தால் இது நிறைவேற்றப்பட்டது. நவம்பர் 28, 2012 அன்று நிறுவப்பட்டது. மேலும் மார்ச் 21 வரலாற்று முக்கியத்துவம் மிக்க சில குறிப்பிட்ட தினமாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. சர்வதேச காடுகள் தினம், உலக கவிதை தினம். சர்வதேச காடுகள் தினம் அனைத்து வகையான காடுகள் மற்றும் மரங்களின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இது தற்போதைய மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு காடுகளின் நிலையான நிர்வாகத்தை ஊக்குவிக்கிறது. உலக கவிதை தினம். யுனெஸ்கோவால் கொண்டாடப்படும் உலக கவிதை தினம் மனித மனத்தின் படைப்பு உணர்வை படம் பிடிக்கும் கவிதையின் தனித்துவமான திறனை அங்கீகரிக்கிறது.
இன பாகுபாடு ஒழிப்புக்கான சர்வதேச தினம். இந்த நாள் அனைத்து வகையான இன பாகுபாடுகளையும் ஒழிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் அனைத்து இனங்கள் மற்றும் இனங்களிடையே புரிதலையும் சகிப்புத்தன்மையையும் ஊக்குவிக்கிறது. மார்ச் 21 சர்வதேச இன பாகுபாடு ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. இவ்வாறாக வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் 21ஆம் தேதிய நிகழ்வுகளையும் ஆளுமைகளுடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் நாம் இதில் நினைவு கூர்ந்தோம். நாளைய தினம் வரலாற்று பக்கங்களில் அன்றைய நாளினுடைய சிறப்புகளையும் நிகழ்வுகளையும் நாம் புரட்டி பார்க்கலாம். நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.